நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே.
புகழ் புரட்சி தலைவர் புகழ் அண்ணன் எடப்பாடியார் புகழ் புரட்சி தலைவர் புகழ் புரட்சி தலைவி புகழ் அண்ணன் எடப்பாடியாரின் புகழ் அம்மாவின் புகழ். கர்நாடக மாநில அதிமுக கழகத்தின் சார்பாக புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திருவுருவச் சிலையை திறந்து வைக்கின்றோம்.
புரட்சி தலைவர் அம்மாவின் புகழ். புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். புரட்சி தலைவர் புகழ். புரட்சி தலைவர் புகழ். புரட்சி தமிழர் எடப்பாடியார் புகழ். புரட்சி தமிழர் எடப்பாடியார் புகழ். புரட்சி தமிழர் எடப்பாடியார் புகழ். புரட்சி தலைவி அம்மா புகழ்.
புரட்சித் தலைவர் வாழ்க அம்மா, வளர்க கர்நாடகா மாநிலத்தில் எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் அண்ணன் மா எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி வாழ்க. நான் என் பேர் ரஞ்சித்குமார், கோலார் மாவட்டம். முனைவர் எஸ் குமார் அவர்கள் ஆலோசனைப்படி கேட்டு இந்த கர்நாடக மாநிலத்தில் கோலார் மாவட்டத்தில் எம்பி தேர்தல் ஒரு வருடத்தால் நடக்கிற எம்பி தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவது உறுதி. என் மனைவி உஷா ரஞ்சித் அவர்களும் கோலார் மாவட்ட ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கார். அதனால் எனக்கு எண்பத்தி அஞ்சாயிரம் தொழிலாளர்கள் எங்கள் கோலார் மாவட்டத்தில் என் கூட இருக்காங்க. அதுக்கு கோலார் மாவட்ட தலைவர் நான் தான். அதனால் எங்களுக்கு இந்த முறை போன முறை நான் எம்எல்ஏ நின்று எங்களுக்கு பிபாம் கொடுக்கல, பிஜேபி அலைன்ஸ் இருந்தாலும் இந்த முறை நாங்கள் கோலார் மாவட்டத்தில் தனித்து ஏடிஎம் நிற்கின்ற ஒரு நோக்கத்தினால இந்த முறை எம்பி தேர்தல் நூறு பர்சன்ட் கண்ட்ரோல் பண்ணுறது உறுதி. அதனால அண்ணா எடப்பாடி அவர்கள் எங்கள் இந்த கர்நாடகா மாநிலத்தில் கோலார் மாவட்டத்துக்கு எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து இந்த கர்நாடகா மாநிலத்தில் ஒரு அஞ்சு ஆறு சீட்டை கொடுத்து நிற்க வச்சா இந்த கட்சி வளர்ப்பதற்கு பெரும் நீக்கமாக வளர்ப்பதற்கும் தமிழகத்தில் இருக்கிற நாற்பது தொகுதியிலும் திமுக தீய சக்தியை ஒழித்து கர்நாடக மாநிலத்திலும் தமிழ்நாட்டிலும் தலை தூக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் எங்களுடைய வாய்ப்பினை கொடுத்து அதற்கு மிக்க நன்றி. தலைவர் வாழ்க, புரட்சி தலைவர் அம்மா வாழ்க, அண்ணா எடப்பாடியார் புகழ். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் கர்நாடக மாநிலத்தில் கோலார் மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் நிற்பதற்காக அண்ணன் மதிப்பு மரியாதைக்குரிய முனைவர் எஸ் குமார் அவர்களிடம் அறிவுப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அதே போல் அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் விருப்ப மனு கொடுக்க போகிறோம். எத்தனை சூழ்ச்சிகள் வந்தாலும் எத்தனை புரட்சிகள் வந்தாலும் கர்நாடக மாநிலத்தில் பாராளுமன்ற தேர்தல் நிற்பேன் என்று இந்த நேரத்தில் அம்மா பிறந்த நாளில் ஒரு உறுதிமொழி ஏற்கிறேன். கோலார் தங்கவேல் வருட வருடம் புரட்சித் தலைவர் அம்மா பிறந்த நாளும் நினைவு நாளும், புரட்சித் தலைவர் தலைவருடைய பிறந்த நாளும் நினைவு நாளும், அதே போல் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் நினைவு நாளும் கோலார் தங்கவேல் வழக்கமாக கொண்டாடுவதுதான் எங்களுடைய தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல் இன்று எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் வந்து தலைமை அண்ணன் முனைவர் எஸ் குமார் அவர்கள் கர்நாடக மாநிலத்தில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சிலை திறப்பதால் எங்களுக்கு அழைப்பை கொடுத்திருந்தார். அந்த அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சி இந்த கர்நாடக மாநிலத்தில் நாங்கள் சிறப்பாக கொண்டாடுகிறோம். ஏனென்றால் புரட்சித் தலைவர் பெற்றெடுத்த பணியும் புரட்சித் தலைவர் அம்மா பெற்றெடுத்த பணியும் அவர் வரலாறுகளையும் வரலாறு காணவர்களுக்கு தமிழகத்தில் நாற்பது நாற்பது தொகுதியில் வெற்றி பெறுவதற்காக சூழ்ச்சி அண்ணன் எடப்பாடி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். தீய சக்தியான திமுக கட்சி வெளியேறும் என்று வெளியேற என்றும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நடக்கின்ற பாராளுமன்ற பெரிய யுத்தம் பெரிய யுத்தத்தை பெரிய யுத்தத்தை கைப்பற்றி கர்நாடக மாநிலத்தில் அமைந்த கோலார் மாவட்டத்தில் ஒரு தொகுதி மீண்டும் நாங்கள் ஒரு வெற்றி பெறுவது என்ற முயற்சியும், நான் கர்நாடக மாநிலத்தில் கோலார் தங்கவயலிலும் கர்நாடக கோலார் மாவட்டத்திலும் நாற்பத்தி ஒன்பதாயிரம் தொழிலாளர்கள் கார்மெண்ட் தொழிற்சாலையும் பிற தொழிற்சாலைகளும் கர்நாடக ஆட்டோ சங்கத்தினரும் கிளாஸ் பிடிக்கிற பிளம்பர்களும் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு எண்பத்தி ஆறாயிரம் தொழிற்சங்கத்தை இணைத்து வருகிறேன். அதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தால், அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் கோலார் மாவட்டத்தில் வெற்றி பெறுவேன் என்று ஒரு நம்பிக்கையோடும் இந்த புரட்சித் தலைவர் அம்மா பிறந்த நாளில் ஒரு உறுதிமொழி ஏற்று எங்களை நடப்பதற்கான வாய்ப்பை அண்ணன் எஸ் குமார் அவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால் பெரும் லட்சியத்தையும் பெரும் வெற்றியை பெற்று தருவேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேண்டும் இங்கே. பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம். இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.